The gold medal winner, Brave Heart Men of C V B Sports Academy, thrown at distance of sixty-seven point three one meter.
நூத்தி ஐம்பத்தி ரெண்டு புள்ளிகளை பெற்று தொண்ணூத்தி ஆறாவது தமிழ்நாடு மாநில சீனியர் அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் டுவெண்ட்டி டுவெண்ட்டி போரில் ஓவரால் சாம்பியன்ஷிப் பெற்று சிறப்பித்திருக்கிறது சிவிபி ஸ்போர்ட்ஸ் அகாடமி.
மூன்று நாட்களாக திருச்சி ஸ்டேடியத்தில் மாநில அளவிலான சீனியர் அத்லெட்டுக்கான சாம்பியன்ஷிப் மற்றும் இண்டிவிஜுவல் மெடல்ஸ்க்கான இந்த விளையாட்டுப் போட்டிகள் மிக சிறப்பாக நடைபெற்றது. எங்களுடைய சிவிபி ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பில் அதிகமான வீரர்கள் இதில் பங்கு பெற்றதோடு மட்டுமல்லாமல் அவங்க நிறைய மெடல்ஸ், கோல்டு, சில்வரு, பிரான்ஸ் நிறைய மெடல் அவங்க பெற்றாங்க. அது மட்டுமல்லாமல் இந்த ஆண்டிற்கான சீனியர் தொண்ணூற்றி ஆறாவது சீனியர் அத்லெட்டுக்கான overall championship C V B academy sports அகாடமிக்கு கிடைத்திருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்கிறோம். இதில் குறிப்பாக வந்து மகேந்திரன் என்ற வீரர் வந்து போல் வால்ட்டில் அவர் வந்து ஓல்டு ரெக்கார்டை ஸ்டேட் ரெக்கார்டை பிரேக் பண்ணியிருக்கிறார். அது மிகப்பெரிய சாதனை. அதே போல் கவிதா வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டரில் அவங்க ஸ்டேட் ரெக்கார்டை பிரேக் பண்ணிக்கிறாங்க. அதே போல் ரிலேலையும் நான்கு பேர் வந்து நம்ம சிவிபி அகாடமி சார்பில் இந்த ரெக்கார்ட்ஸை ஓல்டு ரெக்கார்டை பிரேக் பண்ணியிருக்காங்க. இவங்க இன்னும் நேஷ்னலுக்கு செலக்ட் ஆகுறாங்க. திறமையான வீரர்களும் திறமையான வீராங்கனைகளும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நிச்சயமாக நம்ம ஒரு சப்போர்ட், ஏன்னா முழு திறமையும் அவங்களுது, நம்ம அவங்க ஒரு சின்ன கோஆர்டினேஷன், அவங்களுக்கு தேவையான அந்த சப்போர்ட்டை கொடுக்கணும் அப்படின்றது தான் ஒரு நோக்கம். இப்போ எப்படி இந்த ஸ்டேட் ரெக்கார்ட் பிரேக் பண்ணிக்க, அதே மாதிரி நேஷ்னல் ரெக்கார்டில் நிச்சயமாக பிரேக் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இந்த வீரர்களுக்கு இருக்குது. அதை நாங்கள் அவங்களுக்கு முழு சப்போர்ட் பண்ணுவோம். Thank you.